ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உன் மூஞ்சி குழந்தை மாதிரி இருக்கு, எனக்கு ரொமான்ஸ் வர மாட்டேங்குது, பிரபல நடிகையிடம் ஓப்பனாக சொன்ன சிவாஜி. வாங்க பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் கடந்த 1968ஆம் ஆண்டு கலாட்டா கல்யாண திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்தில் முதன் முறையாக சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்துள்ளார். கலாட்டா கல்யாணம் படத்தில் சிவாஜியுடன் நடித்த அனுபவம் குறித்து ஜெயலலிதா பத்திரிகை பேட்டியில் கூறியுள்ளார். ஜெயலலிதா கூறியதாவது: நான் பல முறை என் அம்மாவுடன் சிவாஜி பட ஷூட்டிங்கிற்கு சென்றிருக்கிறேன். அப்போது அவர் என் கன்னத்தை தட்டி பாப்பா என கூறி கொஞ்சுவார். அவருடன் நான் ஏற்கனவே பேசி பழகியதால் கலாட்டா கல்யாணம் படத்தில் அவருடன் சேர்ந்து ஒன்றாக நடிக்கும்போது எனக்கு எந்த தயக்கமும் ஏற்படவில்லை. ரொம்ப நாள் பழகிய ஒருவருடன் நடிப்பது போல்தான் நான் நடித்தேன். சிவாஜி காதல் காட்சியில் என்னுடன் நடிக்க ஆரம்பித்த போது முதலில் சீரியஸாகத்தான் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அவரால் அது முடியாமல் தன்னை மறந்து சிரித்து விட்டார். ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க என கேட்டேன். அதற்கு சிவாஜி, உன்னோட உணர்ச்சி பூர்வமான காதல் காட்சிகளில் நடிக்கணும்னு நானும் தான் நினைக்கிறேன். ஆனால் உன் முகத்தை பார்க்கும்போது குழந்தையோடு இணைந்து காதல் காட்சியை நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால தான் என்னை மீறி நான் சிரித்து விட்டேன் என சிவாஜி கூறினார். இன்று வரை படத்தில் அந்த காட்சிகளை பார்த்தால் சிவாஜி தயங்கி நடிப்பது போல் இருக்காது. அவ்வளவு அழகாக நடித்திருப்பார். சிவாஜி நடிப்பு என்னை பிரமிக்க வைத்தது என ஜெயலலிதா கூறியுள்ளார்.